ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் இடமான ஆறாம் பாகமான மேசராசியில் பதிவாகும். இந்த மேசராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசி தான் பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் அப்படியே உங்களுக்கு 100% ஒத்து வரும். நீங்கள் அப்படியே பலனை பார்த்து நீங்கள் பயணிச்சிக்கலாம். சிறப்புடன் வாழக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எத்தனை கோடி திசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா இது 3 கோடி 4 கோடியினுடைய திசைங்க சனி திசை. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 8 கோடியும் 11 கோடியும் புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா சனி திசை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 19 ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசையில் போனால் புதன் புத்தி எத்தனை ஆண்டு காலம் இருக்குங்க பார்த்தீங்கன்னா 2 வருடம் 8 மாதமும் 9 நாட்கள் வரை உங்களோட செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் ராசியான ஆறாம் பாகமான மேச ராசி என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்தலாங்க. அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க?
அஸ்வினி 1ஆம் மாதம், 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். பரணி 1 2 3 4 பாதம் இருக்கும். கீர்த்திக்கு 1ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மொத்தம் 9 பாதம் மாதிரி உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு அஸ்வினி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் 8 கோடி 11 கோடி புத்திநாதன் ஆகிய புதன் பகவான் அந்த அஸ்வினி சாரத்திலிருந்து என்ன எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் இந்த மாந்திரிகம் இந்த மாதிரி வித்தைகள்லாம் கற்றுக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் கிடைக்குங்க. அப்போ இந்த மூலிகை சம்மந்தப்பட்டது, இந்த பூஜை, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது எல்லாம் பார்த்து மந்திர உச்சாகரம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மந்திர உச்சாகரம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தீய வலிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிகம் பண்ணுறது, பாடம் போடுறது, இந்த மாதிரி அமைப்பு என்ன பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒன்று கற்றுக்குவோம், இல்லை கற்றுக்கிட்டாலும் தொடர்பு கொள்ளுவோம், இல்லைன்னா இத்தனையும் வந்து நம்ம செய்ய நம்மளுக்கு தேவையாக இருக்கும். எனக்கு வந்து உடம்புக்கு வந்து அதுவாக இருக்குது, இதுவாக இருக்குது, உடம்பு ஒன்றும் முடியல, சரியில்லை, குடும்பத்தில் அப்போ இருக்குது இப்போ இருக்குது சொல்லி இந்த மாதிரி ஆளுங்களை போய் நாம் பாயிண்டாக பாயிண்ட் பார்ப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி இப்போ பார்த்து அந்த அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான நம்ம செலவு பண்ணுறது, அதுக்குண்டான நம்ம அனுகூலம் பண்ணுறது, பயணிக்கிறது. அப்போ ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா, இடம் விட்டு இடம், இந்த மாதிரி நம்ம வந்து பயணித்து இந்த மாதிரி அமைப்புகளை நம்ம பார்த்து நாம் பயணிப்போம். பயணித்து பயனடைவோம். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா தாயார் மேலே கவனம் வேணுங்க. ஓகேங்களா? உங்களோட வீரியத்து மேலே, உங்களோட உடம்பு மேலே கவனம் வேணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இளைய சகோதர சகோதரி மேலே கவனம் வேணுங்க. எது எல்லாத்துலேயும் ஒரு கவனத்தோடு செயல்படணுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்து பரணி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனை புதன் பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். இப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? 6 சம்மந்தப்படுது, 7 12 சம்மந்தப்பட்டு அதில் 8 11 ட்ராவல் பண்ணி உங்களுக்கு புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மனைவிக்கு இல்லை கணவருக்கு உண்டான செலவினத்தை காட்டுவாங்க, விரயத்தை காட்டுவாங்க. அவங்க மூலியமாக அவங்க கூட சேர்ந்து பயணம் செய்யக்கூடிய அளவில் அமையும். அதே மாதிரி வந்து ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா போகக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அது இந்த மாதிரி காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களுக்கு, மூத்த சகோதர சகோதரர்களுக்கு உண்டான விரயத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி விரயத்தை கொடுக்குமான்னு கேட்டாக்கா ஒன்று விரயத்தை கொடுக்கும், இல்லைன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகர் கிடையாதுங்க, அவங்களுக்கு குரு பலன் கூடியிருக்கும், அது திருமணம் பண்ணக்கூடிய அதுக்கு உண்டான விரயம், அதுக்கு உண்டான செலவினத்தை பண்ணக்கூடிய அமைப்பை கொடுத்துங்க. யாருக்குங்க? மூத்த சகோதர சகோதரிகளுக்கு, நண்பர்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அப்போ ஆல்ரெடி நாம் இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய ஆளாக பண்ணணும் ஆளாக இருந்தோம்னாக்கா அப்போ அவங்களுக்கு உண்டான விரயம் செலவு நான் பண்ணக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பெரிய முதலீடு போட்ட இடத்துக்கு நம்ம போவோம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கலந்துக்கிட்டு பயணித்து அதுக்கு உண்டான விரைய செலவு நம்ம பண்ணுவோம். அதுக்கு நான் உண்டான என்ன வாங்குவோங்க? கடன் வாங்குவோம். கடன் வாங்கினா எங்கே கடன் வாங்குவோம்? நம்ம ஊர் விட்டு ஊர், ஏரி விட்டு ஏரி, மாவட்டத்துக்கு மாவட்டம், இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறவங்க நம்ம கடன் வாங்குவோம். அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலத்தனமாக இருக்கும் பட்சத்தில் கணவனாக பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தாலும் சரிங்க, வீண் அவமான அவப்பேறுகளை அப்போ சந்திப்பாங்க. வலி வேதனைகளை சந்திக்கக்கூடிய அவர் ஆற்றலும் வந்துடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலம் திடீர்னு யோகத்தையும் கொடுப்பாங்க, திடீர்னு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திடீர்னு நம்ம எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய பாயிண்ட்டை கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாற்றி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள்கிட்ட உஷாராக இருக்க வேண்டும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள்கிட்ட உஷாராக இருக்க மாற்றி மாற்றி இருபாலருமே ஆளாளுக்கு நம்ம உஷாராக கண்ணியமாக இருந்துட்டோம்னா அது பிரச்சனை கிடையாதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குதுங்க, கீர்த்திகை சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் கீர்த்திகை 1ஆம் பாதம் புஷ்கர மாதம் இல்லைங்களா? அப்போ கீர்த்திகை பாதத்தில் உங்களுடைய புதன் பகவான் உங்கள் புத்திநாதன் வந்து எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். அப்போ அதாவது என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 6 சம்மந்தப்படுது, ஓகேங்களா? 10 சம்மந்தப்பட்டு 8 11 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் தொழில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக சொந்த தொழில் தொடங்கலாம் இந்த புத்தியில் தோணுங்க. அப்போ கவர்மெண்ட்டோட லோனு, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குவோம். அப்போ வந்து வண்டி வாங்கின பிஸ்னஸாக இருக்கும், இல்லைன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பயணிக்கிற தொழிலாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வண்டி வாங்கின நம்ம ஒன்று லோன் போடுவோம், இல்லைன்னா கடனுக்கு நம்ம தொழிலுக்காக நம்ம லோன் போட்டு தொழில் பண்ணுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு அமையுங்க. அப்போ நெருப்பு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா? அப்போ நெருப்பு உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நம்ம பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும், ஓகேங்களா? அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நான் நண்பர்களோட உதவியாலும், மூத்த சகோதர சகோதர உதவியாலும், நம்மளோட வயதில் மூத்தவங்களோட உதவியாலும், இந்த மாதிரி உதவியாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயணிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அரசு அங்கீகாரம், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட, அரசியல் சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட, இந்த மாதிரி ஆளுங்க தொடர்புல நம்ம இதை பயணித்து நம்ம வாழ்வாதாரத்தை நம்ம நிலநாட்டுற மாதிரி இருக்குங்க, ஓகேங்களா? எவ்வளோ இருக்குதுங்க. சிறப்பாக பயணித்து பாருங்கள், சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.